ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாக்கியலட்சுமி பாண்டியன் ஸ்டோர் ரெண்டு சீரியலையும் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நெட்டிசன்கள்லாம் வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கம்பேர் பண்ணி வறுத்து எடுத்துருக்காங்க. எதுக்காக அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ பாக்கியலட்சுமி சீரியல்லையும் இனியா வந்து ஒரு பையனை வந்து காதலிக்கிறா. அதே சமயம் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அரசி வந்து காதலிக்கிறா. ரெண்டுலையுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து செல்வி பையனை வந்து இனியா காதல், ரெண்டுலையுமே இப்போ காதல் விவகாரம் தான் ஒரு பெரிய விஷயமா வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அரசி வந்து காதலிக்கிறா அப்படின்னோடனே என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, தன்னோட எதிரி வீட்டு பையன் அப்படி தெரிஞ்சாலும் அவள் வீட்டில் போய் வந்து அழகாக வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி இனிமேல் அவனும் உங்களை தொந்தரவு பண்ண மாட்டான், நீங்களும் வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயம் இனியா காதல் தெரிஞ்ச உடனே கோபியும் செழியனும் நேராக போய் வீட்டில் போய் என்ன பண்ணிருக்கா, போய் அவனை போய் அடிச்சுட்டு வந்திருக்கா. இதை வந்து ரெண்டு காதலையும் கம்பேர் பண்ணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதான் ஒரு நல்ல குடும்பம், பாக்கியலட்சுமி சீரியலை வந்து போட்டு இது நல்ல குடும்பம் கிடையாது, நல்ல குடும்பம் அப்படின்னா பாண்டியன் ஸ்டோர் குடும்பம் தான் ஒரு நல்ல குடும்பம். உடனே போய் இந்த பையனை வந்து கண்டிச்சிருக்காங்க. மற்றபடி அரசிக்கு வந்து கல்யாண ஏற்பாடு வந்து பண்ணுறாங்க, வேற ஒரு இடத்துல வந்து கல்யாண ஏற்பாடு பண்ணுறாங்க. ஆனால் இதே பாக்கியலட்சுமி சீரியல் என்ன பண்ணுறாங்கன்னா, அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா படிக்கிற பொண்ணை கல்யாண ஏற்பாடு பண்ணுறாங்க. ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் போய் கோபியும் ரெண்டு பேருமே அடிச்சுட்டு வராங்க. இது வந்து நல்ல குடும்பம் பண்ணுற வேலையா, இதுதான் நல்ல குடும்பம் பண்ணுற வேலை, இது வந்து நல்ல குடும்பமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சீரியல்லையும் வந்து கம்பேர் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நெட்டிசங்க நிறைய வந்து போட்டுட்ருக்காங்க. விஜய் டிவியில் மட்டும் 15 சீரியல் வந்து இப்போ போய்கிட்டு இருக்கு. அதில் மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல சீரியல் அப்படின்னா ஒரு 5 சீரியல் தான். அதோடு எல்லாமே வந்து மொக்கையாக தான் போய்கிட்டு இருக்கு. சிறகடிக்க ஆசை, பாக்கியலட்சுமி, பாண்டியன் ஸ்டோர், இப்போ வந்து டிஆர்பியில் சின்ன மருமகள், ஆகா கல்யாணம் இருக்குது, மகாநதி, அது இதுவும் வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பியில் பின்தங்கி இருந்தாலும் மக்கள்கிட்ட வந்து நல்ல பேர் அப்படின்னா இருக்குது. ஓரளவு நீ நான் காதல் மக்கள் பார்க்குறாங்க, அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பி ரேட் ரொம்ப கம்மியாக தான் வந்து போய்கிட்டு இருக்குது. அதனால் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல குடும்பம்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்ல குடும்பம்னா எப்படி இருக்கணும், பாண்டியன் ஸ்டோர் மாதிரி தான் இருக்கணும். காதலிக்கு தெரிஞ்சால் கூட அப்பா வீட்டில் போய் ஏதாவது பண்ணாலா, இதுதாங்க நல்ல குடும்பம், இந்த குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அரைச்சமாவே அரைச்சிக்கிட்டு இத்தனை வருஷமாக இருக்குது. அரைச்சமாவே அரைச்சிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியலட்சுமி சீரியலை எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து பண்ணுறாங்க, ரவுடித்தனம், இது நல்ல சீரியலா, நல்ல குடும்பத்தில் இப்படி தான் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு சீரியலும் கம்பேர் பண்ணி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நெட்டிசன்கள்லாம் வந்து கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல சீரியல்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 10 சீரியல் நல்ல சீரியல் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து போடுற எல்லா வீடியோவையும் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.